கிறிஸ்து இயேசுவில் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் இனிய அன்பான இறை பிள்ளைகளே, ஆண்டவருடைய அருளின் காலத்தின் தொடக்க நாளில் நாம் எல்லோரும் இருக்கிறோம். திருஅவை தன்னுடைய பிள்ளைகளை எவ்வளவு தூரம் அன்பு செய்கிறது, கத்தோலிக்க விசுவாசத்தை ஏற்றிருக்கிற நம் மீது எவ்வளவு தூரம் பாச நேசத்தோடு நம்முடைய வளர்ச்சியில் அக்கறை கொண்டு இருக்கிறது என்பதை நம்முடைய திருவருகை காலத்திலிருந்து வருகிற இந்த திருவழிபாட்டு ஆண்டினுடைய ஒட்டுமொத்த தொகுப்பையும் பார்த்தால் நம்மால் கண்டுகொள்ள முடியும். இந்த பிரபஞ்சத்தினுடைய விடுதலைக்கு, மீட்புக்கு தன் உயிரை கொடுத்த இயேசுடைய பிறப்பை கொண்டாடுவதற்கு ஒரு தயாரிப்பு காலம், அதுதான் திருவருகை காலம். அந்த பிறப்பின் மகிமையை நாம் கண்டுகொண்ட நாள்தான் கிறிஸ்து பிறப்பு. அதன் பிறகு மண்ணில் மனிதனாய் பிறந்த இறைவன் மனுக்குலத்தின் பாவத்திற்காக தன்னையே கையளிப்பதற்கு நம்மை தகுதியாக்கும் பொருட்டும் அந்த பாடுகளுடைய உண்மைத்தன்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திரு அவை தருகிற ஒரு அருமையான காலம்தான் இந்த தவக்காலம். அதிலும் முதல் நாளாகி இன்று நாம் திருநூற்று புதனோடு இந்த தவக்காலத்தை நாம் ஆரம்பிக்கிறோம். இந்த தவக்காலத்திற்கு ஒவ்வொருவரும் வெவ்வேறு விதமான பெயர்களை சொல்லி அழைப்பார்கள். ஒரு சில பெயர்களை நான் சொல்லுகிறேன், அது உங்களுக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு விதத்தில் தவக்காலம் இது தனித்துவமான ஒரு காலம், கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு காலம். இது அருளின் காலம், கடவுளின் அன்பை உணர்கின்ற காலம், மன மாற்றத்தின் காலம், மீட்பின் காலம், இறை இரக்கத்தின் காலம். எப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம். எதை செய்தாலும் சரி, நாம் எதை சொன்னாலும் சரி, கடவுளுடைய தியாகத்தை, அன்பை சுற்றி சுற்றி வருவதுதான் இந்த தவக்காலம் என்று என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு உணர்வுகளிலிருந்து நான் கொண்டு கொண்ட ஒரு செய்தியாக பாடுகிறேன். அன்புக்குரியவர்களே, வாழ்க்கையின் ஓட்டத்தில் மனிதர்கள் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிற்பவனை இந்த உலகம் மதிப்பதும் இல்லை, நிற்பவனை இந்த உலகம் கண்டுகொள்வதும் இல்லை. ஓடிக்கொண்டிருக்கிறோம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக, விரும்பிய விரும்பாமலே ஓட வேண்டிய ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். பணத்திற்காக, பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காக, குடும்பத்தினுடைய தேவைக்காக, நமக்காக என்று ஓட வேண்டி இருக்கிறது. இந்த ஓடுகிற நாட்களில் அதிகபட்சமாய் ஆண்டவருக்கென்று நாம் ஒது ஒதுக்குகிற நேரம் எதுவென்று பார்த்தால், என்னுடைய பார்வைக்கு ஒரு சில நிமிடங்கள் இருந்தாலே பெரிய காரியம். அது ஒவ்வொருடைய மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இறைவனோடு இருக்கிற தொடர்பின் அடிப்படையில் நம் நேரத்தை ஒதுக்குகிறோம். பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் நாம் ஞாயிறு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஞாயிறு திருப்பள்ளிக்கு போவதே இந்த நாட்களிலெல்லாம் ஒரு பெரிய கிறிஸ்தவனுடைய ஒரு கடமையை செய்தது போன்ற ஒரு நிறைவு. அப்பா ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு போயிட்டு வந்தாச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இது மட்டும் போதுமா, இது மட்டும் போதுமா என்கிற கேள்வி இருக்கிறது. காரணம், இந்த கிறித்தவ விசுவாசத்தை நமக்கு தந்திருக்கிற, கிறித்தவனாய் நம்மை அழைத்து அருளை தந்திருக்கிற ஆண்டவருடைய அன்புக்கு முன்பாக வெறுமனே ஞாயிறு திருப்பலி கிறிஸ்தவனாக மட்டும் நின்று கொண்டு நாம் எப்படி நிற்க முடியும்? ஏனென்று சொன்னால், ஒப்புயர்வற்ற தன்னுடைய உயிரை பாவமே அறியாத ஆண்டவர் நமக்காக பாவத்தினுடைய அனைத்து வடிவங்களையும் ஏற்று தன் உயிரை கொடுத்து அவமானத்தின் சின்னமாம் சிலுவையிலிருந்து நமக்கு மீட்பை கொடுத்திருக்கிறார் அல்லவா? அதை நினைத்து பார்ப்பதற்கு நமக்கு இருக்கிற இப்போதைக்கு நாம் கொண்டிருக்கிற இந்த நம்பிக்கையினுடைய வளர்ச்சியில் நாம் இன்னும் ஒருபடி மேலே செல்ல வேண்டும் என்பதை நினைத்துத்தான் திருஅவை நமக்கு இந்த தவக்காலத்தை கொடுத்திருக்கிறது. ஓடிக்கொண்டிருக்கிற நீங்கள் சற்று நின்று பாருங்கள், திரும்பி பாருங்கள், அவருடைய அன்பை சுவைத்து பாருங்கள் என்று திருஅவை இன்றைக்கு அழைப்பு கொடுக்கிறது. அதுதான் இந்த திருநீற்று புதன் என்று நினைக்கிறேன். அது உண்மைதாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே நாம் நம்ம ஒரு காரியத்தை கண்டுக்கல அப்படின்னா தேவைப்படுகிற நேரம் அது நமக்கு கை கொடுக்காமல் போயிடும். சில நேரங்களில் நான் திருச்சி வந்துட்டு ஒரு வாரங்கள்லாம் தங்கிவிட்டு போவது உண்டு. இல்லை ஒரு சில நேரங்களில் வெளியில் தியானங்களுக்கு அல்லது நண்பர்களோடு எங்காவது வெளியில் போயிட்டு ஒரு வாரம் கழித்து வர்றோம் அப்படின்னா திடீர்னு காலையில் ஆறு மணிக்கு பூசைக்கு போகிறதுக்கு போய் நான் பைக்கை கிக் பண்ணுவேன், செல்ஃப் ஸ்டார்ட் எடுக்காது. பைக்கை கிக் பண்ணுவேன், பைக் எடுக்காது. ஒருவேளை எடுத்துட்டாலும் கூட கொஞ்ச தூரம் அப்படியே திணறி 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 போய் நடு ரோட்டில் அப்படி நின்றுக்கிறோம் பார்த்துக்கோங்க. அங்கியோட கச்சையோட கட்டிக்கிட்டு நடு ரோட்டில் நான் பைக்கை தள்ளின நாட்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறது. நான் நினச்சி பார்க்குறேன், இது போல தான் இந்த தவக்காலம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம். எப்போ வண்டி நிற்கும்னு தெரியாது. அதை சரி செய்து கொள்வதற்கு ஆண்டவர் நமக்கு இந்த நாட்களை கொடுத்திருக்கிறார். இந்த வாகனம் வைத்திருப்பவர்களுக்கு அது நல்லா தெரியும். பெரிய பெரிய வாகனங்கள் வைத்திருக்கிறவங்க, ஃபோர் வீலர் வச்சிருக்கவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, வண்டி எஃப்சி விடுவாங்க, கொண்டு போய் ஃபுல் செக்கப் வண்டியை கொண்டு போய் விடுவாங்க. பாடிக்கு நம்ம அப்பப்போ ஃபுல் செக்கப் பண்ணுறோம் இல்லையா, அதுபோல் நம்ம ஆன்மாவையும் நம்ம அவ்வப்போது ஆய்வு செய்து அதில் இருக்கிற அதனுடைய திடத்தன்மையை நாம் கண்டுகொள்வதற்கு இந்த தவக்காலம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அருளின் காலம் என்று நான் நம்புகிறேன். அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகம் அருமையா அந்த முதல் வார்த்தையை சொல்லுகிறது. ஆண்டவர் கூறுகிறார், இப்பொழுதாவது, அட்லீஸ்ட் now, ஆங்கிலத்தில் சொல்றீங்க அட்லீஸ்ட் now, இப்பயாவது இதை நீங்க யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாற்பது நாட்களை நமக்கு தந்திருக்கிறார். நீங்க பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் இன்னைக்கு மாறி இருக்குங்க. திருப்பலி பீடம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிருக்கிறது. திருப்பலி வைக்கக்கூடிய குருவானவர் நானும் என்னுடைய உடையிலே ஒரு மாற்றத்தை கொண்டிருக்கிறேன். துக்கத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிற இந்த நீல நிற அடை, இந்த ஆடையானது அணியப்படுகிறது. ஆலயங்கள் எல்லாம் இன்றைக்கு ஆடம்பரங்கள் எதுவுமே இருக்காது. இந்த காலகட்டத்தில் நாம் கிறிஸ்தவர்கள் பெரிய அளவில் கல்யாணம், காது ஊத்தி எந்த காரியங்களையும் நாம் வைத்துக் கொள்வது இல்லை. விளக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த வெறுமையை அல்லது அதில் இருக்கிற துக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கிறது. மலர்கள் எல்லாம் நம்ம இனிமேல் பயன்படுத்த போறதில்லை அந்த ஈஸ்டர் நாள் வருகிற வரை. ஏன் இந்த மாற்றம் அப்படின்னு ஒரு கேள்வி, அல்லது ஏன் இந்த திடீர் ஒரு சேஞ்சை ஏன் நம்ம திருச்சபை நமக்கு கொடுக்குது அப்படின்னா, இவை எல்லாமே வெளிப்புறத்தில் நாம் காட்டுகின்ற இந்த வெளி மாற்றங்கள் எல்லாம் உள்ளூர நான் என்னுடைய ஆன்மாவை நோக்கி ஒரு ஆழமான பயணத்தில் இருக்கிறேன். அந்த பயணத்தில் நான் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், இன்னல்கள், தனிமைகள் இவற்றையெல்லாம் நான் உணர்ந்து அதில் இருக்கிற இறைமையை கண்டுகொள்வதற்கு அந்த கல்வாரியை நோக்கி பயணிக்கிற ஆண்டவருக்கு என்னுடைய ஜெபமும் தவமும் தியானமும் உதவியாக இருக்க வேண்டும் என்கிற உணர்வோடு தான் இவை எல்லாம் இன்றைக்கு நமக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு சாம்பல் புதன், நம்முடைய நெற்றிகளிலெல்லாம் சாம்பல் பூசப்பட இருக்கிறது. சாம்பல் என்பது கத்தோலிக்க திருச்சபைக்கு மட்டுமல்ல, யூதர்களுடைய பாரம்பரியத்தில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் பல இடங்களை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அறிந்த ஒரு காரியம், தாவீது சாம்பல் அந்த உட்கார்ந்து ஜெபித்தார் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். சா சாம்பலில் உட்கார்ந்து தன்னுடைய அந்த துக்கத்தை வெளிப்படுத்தினார் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அதுபோக ஒரு சில பகுதிகள் நான் உங்களுக்கு இந்த நாளில் ஒரு புரிதலுக்காக சொல்லலாம் என்று கூட நான் நினைக்கிறேன். ரெண்டு சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா தாமார் அப்படின்ற ஒரு பெண்ணை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கும். அது யார் அப்படின்னா தாவீதுடைய மகள். அம்னோன் அப்படின்றது தாவீதுடைய மகன். மகன் தங்கை மீது வேட்கை கொள்கிறான். அதிலிருந்து ஆண்டவருடைய அந்த பாதுகாப்பை வேண்டி அந்த பெண்மணியானவள் சாம்பலிலிருந்து தலையில் சாம்பல் கொட்டி அவள் தன்னுடைய வருத்தத்தை வெளிப்படுத்துவதை அந்த இடத்துல பார்க்க முடிகிறது. அதே போல எஸ்தர் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஒன்றாவது வசனமும் மூன்றாவது வசனம் அதை நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இந்த நிகழ்ச்சிகளை அனைத்தையும், இந்த நிகழ்ச்சினா எதை பத்தினா ஆமானுடைய திட்டம், அந்த யூத மக்களுக்கு எதிராக அவன் கொடுக்கிற திட்டத்தை எல்லாம் அறிந்த பிறகு இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அறிந்த மொர்தெகாய் தம் ஆடைகளை கிழித்து சாக்கு உடை அணிந்து சாம்பலை பூசிக்கொண்டு வெளியே நகரின் மையத்திற்கு சென்று ஓலமிட்டு மனம் கசிந்து அழுதார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பெல்லாம் இந்த சாம்பல் என்பது மனவேதனையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளமாய் காட்டப்படுகிறது. மூணாவது வசனம் சொல்லும், எஸ்தர் நான்கு மூன்றுல வாசிக்கிறோம், மன்னரின் வார்த்தையையும் நியமமும் எந்தெந்த மாநிலங்களையெல்லாம் அடைந்தனவோ அங்கெல்லாம் இருந்த யூதரிடையே பெரும் புலம்பலும் நோன்பும் கண்ணீரும் அழுகையும் விளங்க அனைவரும் சாக்கு உடையணிந்து சாம்பல் பூசிக்கொண்டார்கள் என்கிற வசனத்தையும் நாம் வாசிக்கிறோம். இதுபோன்று நிறைய பகுதிகளில், பழைய ஏற்பாட்டு பகுதிகளில் சாம்பலுடைய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. யதார்த்தத்தில் நாம் பார்க்கிற பொழுது எல்லா பொருட்களும் எரிக்கப்பட்ட பிறகு இன்றைக்கு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கிறது. எல்லாரும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கிறோம். நான் ஒரு வடிவத்தில் இருக்கிறேன், நீங்க ஒரு வடிவத்தில் இருக்கிறீங்க. இதை எல்லாவற்றையும் எரிச்சோம்னா கடைசியில் வரக்கூடிய ஒரு ஃபார்மட் அப்படின்னா அது சாம்பல் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையினுடைய நிலையாமை நமக்கு சொல்லக்கூடியது அதுதான் இந்த சாம்பல். அந்த சாம்பலை தான் இன்றைக்கு நம்முடைய நெத்தியிலே பூசப்படுகிற பொழுது மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் அப்படின்ற ஒரு வசனம் சொல்லப்படும். அதே நேரத்தில் மனம் திரும்பி நற்செய்தியை நம்புங்கள் என்கிற அந்த சிந்தனை நமக்கு இந்த நாளில் கொடுக்கப்பட இருக்கிறது. அதுதான் இந்த சாம்பலுடைய முக்கியத்துவம். பிரியமான பிள்ளைகளை, இந்த நாற்பது நாட்கள் தவஸ்காலத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமைகளை கழித்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் நாம் நாற்பது நாள் என்று சொல்லுகிறோம். இந்த நாற்பது நாட்களுமே பங்கு தந்தையர்கள் நிறைய திட்டமிடுவார்கள். நம்ம என்னென்ன காரியங்கள் செய்வோம் அப்படின்னா, குறிப்பாக அந்த நாட்களில் எனக்கு வருகிற செய்தியை வைத்து தான் நான் சொல்லுகிறேன். நிறைய ஃபாதர்ஸ் வந்து நோட்டீஸ்லாம் அடிப்பாங்க. அடிச்சுட்டு அனுப்பி விட்டு பிரிட்டோ இது கரெக்டாக இருக்கான்னு பாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு சில பேர் தவஸ் காலத்துக்கு இந்த த தலைப்பு நல்லா இருக்குமான்னு பாரு பிரிட்டோ அப்படின்லாம் சொல்லி எங்களுக்கு அனுப்புவது உண்டு. எனக்கு இல்லை, நிறைய குருக்களுக்கு இந்த அறிவிப்பு பணியில் இருக்கிற ஆண்டுடைய வார்த்தை அறிவிக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் எல்லாம் தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். தியானம்லாம் புக் ஆயிடுச்சு, எல்லா வாரமும் சனி ஞாயிறு மற்ற நாட்களுமே நமக்கு தியானங்கள்லாம் இருக்குது. அப்போ இந்த நாட்களில் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் சிலுவை பாதைகள் நடத்த போகிறோம், தவக்கால சிறப்பு தியானங்கள், தவக்கால தயாரிப்பு தியானங்கள் நடத்துவோம். சிறப்பு ஒப்புரவு கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்வார்கள். திருயாத்திரைக்கு நாம் போவோம். பங்களவில் நம்ம ரத்த தான முகாம்கள் நடத்துவோம். பங்களவில் நம்ம வந்து பல்வேறு அநாதை இல்லங்களை போய் நாம் சந்திப்பது உண்டு. இது போக ஆங்காங்கே இருக்கிற சின்ன சின்ன குழுக்களாக சேர்ந்து நிறைய பக்தி முயற்சிகளை இந்த நாட்களில் செய்வோம். இவை எல்லாமே எதற்காக அப்படின்னு சொன்னா, கடவுளின் ஆழமான அன்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, கரையில்லாத அவருடைய அன்பினுடைய எல்லைக்குள் நாம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இவை எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல நேரங்களில் இந்த நிகழ்வுகள் எல்லாமே தவக்காலத்தில் நடைபெறக்கூடிய ஒரு வாடிக்கையான ஒரு வேடிக்கையான நிகழ்வாகவும் சில நேரங்களில் நமது அமைந்து போய்விடுகிறது என்பதுதான் வேதனைக்குரிய ஒரு காரியம். நான் பங்கில் இருக்கும்போது ஒரு முறை நான் சந்தித்த ஒரு நிகழ்வு, திரியாத்திரைக்கு நாங்கள் தயார் பண்ணுறோம், மக்களை வந்து தியார் திரியாத்திரைக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெடி பண்ணுறோம். அப்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பஸ் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த ஒவ்வொரு பஸ்ஸுக்கும் ஒவ்வொருத்தரை இன்சார்ஜாக போட்டு நாங்கள் வர்ற மக்களை ஒரு உள்ளுக்குள்ள வண்டிக்குள்ளே ஏற்ற சொன்னோம். அப்போது ஒவ்வொரு ஒரு பஸ் ரெண்டாம் நம்பர் பஸ்ஸுக்குரியவர் அந்த அந்த சீட்டெல்லாம் பார்த்துட்டு அந்த நம்பர் படி ஆட்களை வந்து உள்ளே ஏற்றிக்கிட்டே இருக்கிறார். அப்போ சீட்டு இப்படி வருது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஒன்று ரெண்டு மூணு. மூணாவது சீட்டில் வந்து வீட்டுக்காரர் உட்காந்துருக்காரு. நாலாவது சீட்டு இங்கே கார்னர் சீட்டுக்கு வந்துருச்சு, மனைவிக்கு நாலாவது சீட்டு வந்துருச்சு. சண்டை தாங்க முடியல, என் வீட்டுக்காரர் பக்கத்தில் தான் நான் உட்காருவேன் அப்படின்னு நிற்கிது. பார்த்தா ஒரே கலவரம், கத்தி சண்டை வாடாகி போச்சு. ஏன் அப்படின்னா அந்த சீட்டை சரி பண்ணுறாரு பார்த்தீங்களா, அவருக்கும் அந்த வீட்டுக்காருக்கும் ஏற்கனவே கொஞ்சம் மனத்தகராறு இருந்திருக்கும் இருக்கு. இதை வச்சு பெரிய பஞ்சாயத்தாகி வண்டி எடுக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கலாட்டி சாமியார் அப்போ தான் கேட்டார், இவங்கெல்லாம் கூட்டிகிட்டு எதுக்குடா நம்ம தெரியாதர போகணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது இன்னைக்கு நடக்கிற யதார்த்தங்கள். இன்னைக்கு தவசு காலத்தில் நம்ம நிறைய தியானங்கள்லாம் நடத்த போகிறோம், பங்களவில் தியானங்கள்லாம் நடத்த போகிறோம். எதை மையப்படுத்தி நடத்த போகிறோம்? மக்களுடைய மனமாற்றம் தான் அங்கே மையப்பட வேண்டியுமே ஒழிய மதிய உணவு அல்ல. பல நேரங்களில் நம்ம பங்குகளில் நாம் தியானம் நடத்தணும் அப்படின்னு பேசுகிற பொழுது மக்கள் பல நேரம் அதைத்தான் மையப்படுத்துவாங்க. சாமி மதியானம் மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், உணவு உண்டு. ஆனால் ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்பட்ட இதயத்தில் குத்தப்பட்டு உள்ளங்களெல்லாம் கிழிக்கப்படுகிற பொழுது அங்கே மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று சொன்னால் சிலுவை நாயகன் இயேசுடைய நாமமும் அவருடைய பெருமையும் உலகம் அறிய செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த தவக்காலத்தினுடைய முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஜெபம், தவம், அவற்றோடு இணைந்த தர்மம், இது மூன்றும் நம்முடைய கத்தோலிக்க கிறிஸ்தவ வாழ்க்கையில் இயல்பாகவே இருக்கக்கூடிய காரியம். அதுல மாற்று கருத்து அல்ல. எல்லாருமே ஜெபிக்கத்தான் செய்கிறோம், மாற்று கருத்து இல்லை. எல்லா நேரங்களும் ஜெபிக்கிறோம். நம்மளை போல தானம் செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் செய்கிறோம். நாமளும் நிறைய தான காரியங்கள் செய்கிறோம், தவ காரியங்களும் நாம செய்யத்தான் செய்கிறோம். ஆனால் இந்த நாட்கள்ல அதை செய்கிற பொழுது இருக்கிற மனநிலையை நாம கொஞ்சம் யோசித்து பார்ப்பதற்கும் சற்று அலசி ஆராய்ந்து பார்ப்பதற்கும் அதனுடைய தன்மையை உணர்ந்து பார்ப்பதற்கும் ஆண்டவர் இன்றைக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஜெபிக்கிறோம், எல்லாரும் ஜெபிக்கிறோம், நீங்களும் ஜெபிக்கிறீர்கள். பல நேரங்கள் எங்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு ஃபாதர் வேண்டிக்குங்க அப்படின்னு சொல்றீங்க, ஜெபிக்கிறோம். இந்த நாட்கள்ல இந்த தவக்காலத்தில் நம்முடைய ஜெபம் தன்மையப்பட்ட ஜெபமாக இருக்கிறதா அல்லது பிறர்மையப்பட்ட ஜெபமாக இருக்கிறதா, அதை கொஞ்சம் நம்ம அலசி ஆராய்ந்து பார்க்கலாம். எனக்காகவே நான் எவ்வளவு நாளைக்கு தான் ஜெய் ஜெபித்துக்கிட்டே இருக்க போகிறேன், பிறருக்காக ஜெபிக்க இந்த நாட்களில் நாம கொஞ்சம் நேரம் ஒதுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் ஜெபத்தை பொறுத்தளவில். இரண்டாவது, நாம் செய்கிற தவக்காரியங்கள். தவம் என்று சொல்லுகிற பொழுது நோன்பு தான் இந்த இடத்தில் முன்னிலைப்படுத்தப்படுகிறது. இந்த தவஸ்காலம் வந்த பிறகு நமக்கு எல்லாருக்கும் இயல்பாக வரக்கூடிய ஒரு டிஸ்கஷன், பல காரியங்களை குறித்து நம்ம பேசுவோம். நம்ம வந்து வெள்ளிக்கிழமை மாத்திரம் விரதம் இருந்தால் போதுமே அப்படின்னு ஒரு குரூப் இருப்பாங்க. இல்லை நாற்பது நாள் நம்ம விரதம் இருக்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் மதிய உணவு நம்ம விரதமாக இருந்தால் நல்லது தானே, ஒரு சில பேர் காலை நேரத்தில் வந்து நம்ம விரதம் விடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் இது இதில் இதெல்லாம் கடந்த ஒரு பிரச்சனை வரும், முட்டை தான் பல நேரங்களில் பிரச்சனை வரும். முட்டை வந்து வெஜ்ஜில் வருமா நான்வெஜ்ஜில் வருமா அப்படின்லாம் யோசிப்பாங்க. எந்த சாப்பாடு எங்கே வருது அப்படின்றது முக்கியம் அல்ல, எந்த நேரம் நாம் நோன்பு இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் அல்ல. அந்த நோன்பு இருப்பதன் மூலமாக கிடைக்கப்படுகிற அந்த சிறு தொகையை சேர்த்து வைத்து உணவுக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி கொண்டிருக்கிற ஏதாவது ஒரு வயிற்றுக்கு உணவு தரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த சேமிப்பு தொகை போகிறது என்று சொன்னால் ஆண்டவர் மகிமைப்படுத்தப்படுவார். அப்பேற்பட்ட ஒரு நோன்பை நாம் செய்கிறோமா அல்லது செய்யணும் அப்படின்னு தான் அந்த நாட்களில் ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். ஒன்று, ஜெபம் தன்மயப்பட்ட ஜெபமாக இல்லாமல் பிறர்மயப்பட்ட ஜெபமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, நோன்பு, அதுவும் தன்மயப்பட்ட நோன்பாக இருக்காமல் அதில் வருகிற சிறுதொகை கொண்டு உணவில்லாத ஒருவனுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும். மூன்றாவது, ஜெபத்தை கடந்து தவத்தை கடந்து நம்முடைய தானம், அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அடுத்தவர் மீது அன்பு கொண்ட ஒரு சமூகமாய் நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களை, இன்னைக்கு பார்க்கிறோம் உலகத்தில் நடக்கிற எல்லா காரியங்களுமே அன்பு செத்து போய்விட்டதோ, இரக்கம் வற்றி போய்விட்டதோ, அல்லது மனிதாபிமானம் ஒரு விதத்தில் கொலை செய்யப்பட்டு விட்டதோ என்ற உணர்வுக்குள் தள்ளப்படக்கூடிய நிலையில் இருக்கிற இந்த சமூகத்தில் கிறித்தவனாக இருக்கிற நம் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் இந்த நாளில் இரண்டாவது வாசகத்தின் மூலமாக ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அதுதான் இன்றைய இரண்டாவது வாசகத்தின் முதல் வார்த்தை, நாங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாக இருக்கிறோம். நீங்கள் கிறிஸ்துவின் தூதர்களாக இருப்பதற்கு இந்த தவக்காலம் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறது. நமது நெற்றியில் பூசப்படுகிற அந்த சாம்பல் நமக்கு சொல்லுகிற வார்த்தை இதுதான், நீ கிறிஸ்துவின் தூதனாய் மாறுகள், நீ கிறிஸ்துவின் தூதனாய் இரு, கிறிஸ்துவின் தூதை அறிவிப்பதற்கான ஒரு கருவியாக நீ இரு என்று ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு சொல்வதாக நான் பார்க்கிறேன். ஆம் அன்பு பிள்ளைகளே, ஆண்டுடைய வார்த்தை அறிவிப்பதற்கு பனிரெண்டு தூதர்கள் இருந்தார்கள். ஆண்டவருடைய காலடியில் அமர்ந்து அவருடைய சொல்லை கேட்டு பயிற்சி பெற்று அவர்கள் கொடுத்த இறை வார்த்தை இன்றைக்கு நமக்கெல்லாம் உரமூட்டி நம்ம எல்லாம் கிறிஸ்தவ விசுவாசத்தில் எந்த ஒரு சோதனை வந்தாலும் நிலைத்து நிற்கக்கூடிய ஆற்றலை தந்திருக்கிறது. அந்த தூதுரைக்கும் பணியில் நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இன்றைக்கு ஆண்டவர் பவுலடியாருடைய அந்த கொரிந்தியருக்கு எழுதிய அந்த கடிதத்தின் வழியாக அழைப்பு கொடுக்கிறார், நீங்கள் என் தூதர்களாக இருங்கள். இப்போ நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மிகப்பெரிய ஒரு போர் பதட்டம் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அந்தந்த நாட்டில் இருக்கிற தூதரகங்களில் போய் சந்தித்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு நீங்கள் போகிற நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி. எல்லா நாட்டிலையுமே எல்லா நாட்டுக்குரிய தூதரகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அம்பாசிடர் அப்படின்னு ஒருத்தர் அங்கே இருப்பார். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெல்லிக்கு போங்க, அங்கே எல்லா நாட்டினுடைய தூதரகங்களும் பெரும்பாலான தூதரகங்கள் அங்கே இருக்கும். ஒவ்வொரு தூதரகத்திலும் ஒரு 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 அம்பாசிடர் தூதர் இருப்பார். அவருடைய பணி என்ன? இந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்றத அவருடைய சொந்த நாட்டுக்கு சொல்லணும். அதே நேரத்தில் அந்த சொந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்றத இங்கிருந்து பதிவு செய்யணும். அப்படின்னா தான் இருக்கிற நாட்டுக்கும் நான் எங்கிருந்து வந்திருக்கிறேனோ அந்த நாட்டுக்கும் இடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தி பரிமாற்றத்திற்கான ஒரு தூதராக, ஊடகமாக அவர் இருப்பார். அன்பு இறை பிள்ளைகளே, நாம் எல்லோருமே கிறிஸ்துவிடமிருந்து இந்த மண்ணிற்கு வந்திருக்கிறோம். கிறிஸ்துவுடைய வார்த்தையை அறியாத மக்களுக்கு சொல்ல நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் தூதர்களாக இருப்போம். வார்த்தையால் மட்டுமல்ல, வார்த்தையால் மட்டுமல்ல, நம்முடைய செயலால் நாம் தூதராக மாற வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் வார்த்தையாக சொல்வதாக பார்க்கிறேன். நீங்கள் கிறிஸ்துவின் தூதராக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட செய்திக்கு தூதராக இருக்க வேண்டும் என்பதையும் அதுவே சொல்லுகிறது. கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்ற செய்தியை சொல்லக்கூடிய தூதர்களாக நாம் மாற வேண்டும். கடவுளோடு ஒப்புரவாகுங்கள். கடவுளோடு ஒப்புரவாகு என்பது எனக்கும் கடவுளுக்கு நேரடியாக எந்த பிரச்சனையுமே இல்லை. யாராவது இங்கே இருக்கிறீங்களா? நம்ம கேசி பார்க்குற எத்தனை பேர் யாராவது இருக்கிறீங்களா? எனக்கும் கடவுளுக்கு நேரடியான சண்டை, நான் அவரை திட்டிவிட்டேன், அவரை அடிச்சுவிட்டேன் அப்படிலாம் செய்ய முடியாது. ஆனால் கடவுளோடு ஒப்புரவாகுவது என்பது எப்படி? அந்த மூன்று நிலையில் ஏற்கனவே ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுக்கு. மூன்று நிலையில் தன்னிலையில் ஒப்புரவாவதும், இந்த மனித குலத்தின் மீது கொண்டிருக்கிற இந்த சகோதரத்துவத்தில் ஒப்புரவாவதும், இயற்கையில் இரண்டர கலந்து தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த இயற்கையோடு நம்மை ஒப்புரவாக்கி கொள்வதற்குமான அந்த தூதரத்தின் செய்தியை, அந்த தூது செய்தியை சொல்வதற்கு ஆண்டவர் இன்றைக்கு அழைப்புகிறார். நம்மை நம்மோடு ஒப்புரவாகும். நிறைய பேர் நிறைய பேர் தம்மையே அன்பு செய்யறது இல்லைங்க. நான் என்னையவே அன்பு செய்யலை அப்படின்னா நான் என் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். தொடக்க நூலில் வாசிக்கிறோம் இல்லையா, ஆண்டவர் மனிதனை படைக்கிற பொழுது தன் உருவிலும் சாயலிலும் படைத்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என்ன வெறுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அவருடைய உருவையும் சாயலையும் தாங்கியிருக்கிற என்னை நான் வெறுக்கவில்லை, ஆண்டவரை வெறுக்கிறேன், ஆண்டவரை வெறுக்கிறேன். படைத்து வாழ்வதற்கான அனைத்து சூழலையும் தந்து நம்மை கண்ணயராது காத்து வருகிற கடவுளை வெறுக்கக்கூடிய மனிதனாக நாம் இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க, அதை சற்று ஆழமாக யோசித்து பார்க்க, நம்முடைய தோற்றத்தை பற்றி வச்சு நம்மளை ஆயிரத்தெட்டு பேர் ஆயிரத்தெட்டு கருத்துக்களை சொல்லுவாங்க. உன் கண்ணு இப்படி இருக்கு, உன் காது இப்படி இருக்கு, நீ குட்டையா இருக்க, நெட்டையா இருக்கிற, ஆயிரத்தெட்டு கருத்துக்களை அடுத்தவர்கள் சொல்லுவார்கள். இவையெல்லாம் சாத்தானுடைய வார்த்தைகள். நான் என்னை அன்பு செய்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த உடலும் இந்த இந்த உயிரும் இந்த சாயலும் என் ஆண்டவர் எனக்கு கொடுத்தது. அதை இந்த தவ காலத்தில் நீங்கள் செய்யுங்கள். தன்னை நேசியுங்கள், உங்களோடு ஒப்புரவாகுங்கள். இரண்டாவது, யாரோடு? சக மனிதனோடு இருக்கிற உறவு பிளவுகளுக்கு மத்தியிலே, உறவு நெரிசல்களுக்கு மத்தியிலே, ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு, விரோதத்தோடு, ஒரு குரோத சிந்தனையோடு, அல்லது கொடுக்கல் வாங்கலில் உறவுகள்லாம் விட்டு போயிருக்கிறது என்று சொன்னால் இந்த நாளில் போய் நீங்கள் பேசுவதற்கு முயற்சி எடுங்கள். இன்னைக்கு விபூதி புதன், இன்னைக்கே போய் பேசுங்க அப்படின்னு சொல்லலை. உங்களை தயாரிப்பன், உங்களை தயார் செய்யுங்கள். இந்த தயாரிப்புக்கு மத்தியிலே யாரோடு நீங்கள் ஒப்புரவாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, அல்லது யார் ஒருவர் உங்களுடைய மனதை காயப்படுத்தி உங்களுக்கு எதிராக வேண்டாத காரியங்களை செய்து உங்களுடைய பெயரை வீணடித்தார்களோ அவர்களுக்காக இந்த நாட்களில் ஜெபிக்க ஆரம்பிங்கள், ஜெபிக்க ஆரம்பிங்கள். ஒப்பு கொடுங்கள். ஒவ்வொரு நாள் நற்கருணையில் ஒப்பு கொடுங்க. அந்த ஒப்பு கொடுத்தலுக்கு மத்தியிலே, அந்த ஜெபத்துக்கு மத்தியிலே ஆண்டவர் யார் ஒருவரோடு நீங்கள் ஒப்புரவாக என்று நினைக்கிறீர்களோ, யார் ஒருவருடைய மனதை காயப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி நினைக்கிறீர்களோ அவர்களை ஆண்டவர் தொட வேண்டும் என்று சொல்லி நினைத்து இந்த தவக்காலத்தினுடைய இறுதிக்கு முன்பாக அவரோடு சென்று பேசுங்கள். அடித்து சொல்லுகிறேன், ஆண்டவர் உங்களுடைய உறவுகளை சரி செய்வார். வாழப்போகிறது கொஞ்ச நாள் தான், வாழப்போகிறது கொஞ்ச நாள் தான். எல்லாரும் ஒரு நாளைக்கு சாம்பலாகத்தான் போகிறோம். ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நானும் நம்முடைய தந்தை தீபன் அவர்களும் நாம் திருச்சியில் இருக்கிற இந்த அமலாசிரமம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு இடத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டியிருந்தது. அப்போ போகிற வழியில் சாமி எனக்கு ஒரு இடத்த காமிச்சார் தீபன் ஃபாதர். Britto, இந்த இடது பக்கமாக நீங்கள் பார்த்து கொண்டே வாங்க அப்படின்னு சொன்னார். நான் அப்படியே பார்த்துட்டே வந்தேன். ஒரு இடத்துல அப்படி புகை புகையாக அப்படி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ தான் சொன்னார், இந்த இடம்தான் திருச்சியில் இருக்கிற இந்து சகோதரர்களுக்கான மயான பூமி அப்படின்னு சொன்னார். இந்த நே இந்த இடத்தில் எந்த நேரமும் பிணம் எரிந்து கொண்டே இருக்கும், குறைந்தது நான்கு ஐந்து பிணங்கள் எரிந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொன்னார். என்னுடைய பயணத்தில் நான் யோசிச்சு கொண்டு போனது அதுதான். எவ்வளோ பெரிய வாழ்க்கை வாழ்ந்தாலும், எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் இறுதியில் எல்லாருக்கும் இறைவன் கொடுக்கிற ஒரு வடிவம் சாம்பல் தான். நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாம் வந்து புதைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர்களுக்கு அந்த எரிக்கக்கூடிய அந்த பழக்கம் இருக்கிறது. கொரோனா காலத்தில் நமக்கும் அந்த எரிக்கக்கூடிய சடங்குக்கு நாமளும் தள்ளப்பட்டோம் இல்லையா? எல்லாருக்கும் இறுதியில் வரக்கூடியது ஒற்றை வடிவம் அந்த சாம்பல் தான். ஆனால் இந்த இறுதி வடிவத்தை எடுப்பதற்கு முன்பாக இருக்கிற எல்லோரோடும் ஒப்புரவாக்கி கொள்ள ஆண்டவர் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார். அதோடு சேர்த்து அதோடு சேர்த்து இயற்கையோடு இருக்கிற நல்லுறவை நாம் வளர்த்து கொள்ள இந்த நாளில் ஆண்டவர் சொல்கிறார். அதுதான் ஒப்புரவாதற்கான தூதர்களாக நான் உங்களை அனுப்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்வதாக நான் பார்க்கிறேன். அதற்கு அடுத்தபடியாக ஒரே ஒரு செய்தி, அதை நாம் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த நற்செய்தி வாசகம், வெளிவேடமற்ற தவத்தில் ஈடுபடுங்கள், வெளிவேடமற்ற நற்செயல்களை நீங்கள் செய்யுங்கள், வெளிவேடமற்ற துதிகளுக்கு மத்தியிலே வாழக்கூடிய இந்த சமூகத்தில் துதியை இழந்து அல்லது துதியை கடந்த ஒரு செயலை நீங்கள் செய்கிற பொழுது ஆண்டவர் மேன்மைப்படுத்துவார், அவரும் மேன்மை அடைவார். அதைத்தான் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது. மறைவாய் உள்ளதை காணக்கூடிய உங்கள் தந்தை மறைவாய் நீங்கள் செய்யக்கூடிய தான தவ தர்ம ஜெப காரியங்களை கட்டாயம் அவர் ஏறெடுத்து பார்ப்பார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாட்களை நாம் தொடர்ந்து பயணிப்போம். குறிப்பாக இந்த தவக்காலத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற ஆண்டவருடைய இறைப்பணியாளர்கள் நமக்கு நிறைய காரியங்களை செய்ய காத்திருக்கிறார்கள். பங்களவில், மறைவட்ட அளவில், மறை மாவட்ட அளவில் நிறைய தவ காரியங்கள் ஆண்டவர் நமக்கு ஏற்பாடு செய்து கொடுப்பார். எல்லாவற்றையும் பயன்படுத்துங்க. ஆனால் ஒரு நோக்கத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தவசு காலத்தில் நான் நாலு தியானம் அட்டன் பண்ணுறேன்ற பெருமையாக சொல்றதுனால ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நான் அருங்குட தியானத்துக்கு போனேன், நான் வந்து அங்கே தியானத்துக்கு போனேன், எங்கே தியானத்துக்கு போனேன், உள்ளுறுப்பு தியானத்துக்கு போனேன், இரவு ஜெபத்துக்கு ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நீங்கள் தியானத்துக்கு போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தேன்னு சொல்லி விரல் விட்டு எண்ணிக்கையை கூட்டி காமிக்கிறதுனால ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆனால் இந்த தியானங்கள் எல்லாம் உள்ளூர எனக்குள்ள என்ன மாற்றத்தை கொண்டு வருகிறது, அந்த மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஒரு கருவியாக இந்த தியானங்கள் எனக்கு இருக்குது, இந்த ரெட்ரீட் எனக்கு எல்லாமே எனக்கு இருக்குது அப்படின்னா அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் நீங்கள் பங்கெடுக்கிற தியானத்தின் எண்ணிக்கையில் அல்ல, நீங்கள் பங்கெடுக்கிற தியானத்தில் எந்த அளவுக்கு உங்களை பங்கிடுவதற்கு ஆண்டவருக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதை இறைவன் விரும்புகிறார். உடலை, உங்களுடைய ஆடைகளை கிழித்து கொள்ள அல்ல, உங்களுடைய உள்ளத்தை கிழித்து கொள்ள ஆண்டவர் விரும்புகிறார். எப்படி ஃபாதர் உள்ளத்தை கிழிக்க முடியும், ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்லாம் இல்லை. உள்ளத்தை கிழிப்பது என்பது நமக்குள் இருக்கிற அகங்காரத்தை, நமக்குள் இருக்கிற தேவையற்ற ஆசைகளை, நமக்குள் இருக்கிற தான் என்கிற எண்ணத்தை, நமக்குள் இருக்கிற என் என்ற என் குடும்பம் என் பிள்ளை என்கிற அந்த எண்ணத்தை எல்லாம் நம்ம கடந்து வர்றதுக்கு இந்த தவசுகாலம் நமக்கு மிக அருமையான ஒரு அழைப்பை கொடுக்கிறது. நமக்காக இருகரத்தை விரித்து ஆண்டவர் சிலுவையின் பாடுகளையும் துன்பங்களையும் ஏற்றாரே, அந்த அன்பை நாம் நினைத்து பார்த்தோம் என்று சொன்னார். அந்த அன்பை நினைத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த தவக்காலம் நமக்கு அர்த்தமுள்ள ஒரு காலமாக இருக்கட்டும். இப்போ நீங்கள் முதல் வாசகத்தில் நிறைய பகுதிகள் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஒரு சிலர் வாசிக்கிறேன் பாருங்களேன். என்னென்னா செய்ய சொல்றாரு யோவேல் அப்படின்னு. சீயோனின் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள், புனிதமான உண்ணா நோன்புக்கான நாளை குறியுங்கள், வழிபாட்டு பேரணிகளை திரட்டுங்கள், மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள், புனித கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள், முதியோரை கூடி வரச் செய்யுங்கள், பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒன்று சேர கூட்டு வாருங்கள், மணமகன் தன் அறையை விட்டு வெளிவரட்டும். இப்ப நான் சொன்ன எல்லா வார்த்தையுமே பைபிள்ல யோவேல் அன்னைக்கு அந்த மக்களுக்கு சொன்னதை இன்னைக்கு நம்ம தவச காலத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன செய்யறோம்? புனிதமான நோன்புக்கான நேரத்தை நாம குறிச்சிட்டோம். வழிபாட்டு பேரணியை பெரிய பெரிய கூட்டங்களை நம்ம கூட்டத்தான் போறோம். மக்களை திரண்டு வர செய்யுங்க, வர செய்யத்தான் போறோம். குருத்து ஞாயிறு வர தொடரத்தான் போகுது. புனித கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள், செய்யத்தான் போறோம். முதியோரை கூடி வர சொல்லுங்கள், முதியோருக்கான தியானம் நடத்தத்தான் போறோம். பிள்ளைகளையும் பால் குடிக்கும் குழந்தைகளையும் ஒன்று சேர வர சொல்லுங்கள், கேட்டகிசம் பிள்ளைகளுக்கு தியானம் நடத்த தான் போறோம். எல்லாம் செய்யத்தான் போறோம். இவையெல்லாம் நமக்கு எதை நோக்கி வழி நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய அன்பை நோக்கி. ஒரு காரியம், இந்த தான தவ இந்த மாதிரி காரியங்களை செய்கிற பொழுது ஆண்டவருக்கு பயந்து செய்யக்கூடாது. கண்டிப்பான கடவுளுக்காக அந்த கடவுள் கண்டிப்பானவர் செய்யலைன்னா நம்மளை தண்டிச்சிருவார் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடாது. எதை நினைத்து செய்ய வேண்டும்? அவருடைய இரக்கத்தை, அவருடைய அன்பை, அவருடைய தியாகத்தை, அவருடைய பேரன்பை நினைச்சு பார்த்து நாம செய்தோம் என்று சொன்னால், உண்மையில் சொல்லுகிறேன், இந்த வருட தவக்காலம் நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த கொரோனாவுடைய பேரச்சத்தை, பெரும் தொற்றையெல்லாம் கடந்து இன்றைக்கு நம்ம வாழ்கிறோமே, எத்தனை பேர் இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து நிற்கிறார்கள். நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மையே சுய ஆய்வு செய்து பார்ப்போம். இது முழுக்க முழுக்க நம்மை நோக்கி ஒரு ஆழமான ஒரு ஆன்மீக பயணத்திற்கான ஒரு நாளாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆன்மாவை நோக்கிய ஆழமான ஒரு ஆன்மீக பயணத்திற்கான ஒரு காலமாய் இந்த தவக்காலம் அமைய வேண்டும். அதன் தொடக்கமாக இந்த திருநீற்று புதன் நமக்கு அமையும் என்கிற நம்பிக்கையோடு ஆவியின் துணையோடு இந்த தவக்காலத்தை தொடங்குவோம். நம் நெற்றியில் பூசப்படுகிற சாம்பல் நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலையாமையும் நம்மிடம் இருக்கிற அறியாமையும் அகற்றி உண்மையான கிறிஸ்துவை, உடன் வாழுகிற கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு நாளும் உட்கொண்டு அருளையும் ஆற்றலையும் நிறைவாய் பெற்று கிறிஸ்துவனுடைய அந்த பாடுகளின் மகிமையை பங்கெடுக்க நாம் எல்லோரும் இணைந்து பயணிப்போம். இறைவனும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.